இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் இன்னைக்கு என்னுடைய வழக்கு ஒண்ணுல வந்து ஒரு cross examination பண்ண ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரை, அது விஷயமா நடந்த ஒரு விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்களை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். நான் இந்த வீடியோ வந்து ஒரு தற்பெருமைக்காகவோ இல்லைன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும் கிராஸ்ல அப்படின்றதுக்காகவும், அதே மாதிரி எனக்கு வந்து கேஸ் வரணும், இந்த வீடியோவை பார்த்துட்டு என்கிட்ட கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்காகவும் கண்டிப்பாக நான் இந்த வீடியோவை போடலை. ஸோ எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, நான் ஒரு இளம் வழக்கறிஞராக என்னுடைய கெரியரை கிரிமினல் அட்வொகேட்டாக நான் ஸ்டார்ட் பண்ணப்ப எனக்கு வந்து உதவி பண்ணுறதுக்குன்னு பெருசாக வந்து யாருமே இல்லை. நானுமே பல youtube சேனல் தேடி பார்த்தேன், இந்த cross examination என்ன ஏதுன்னு. எனக்கான ஒரு பெருசாக எந்த விடையுமே எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் நானே தனியாக இருந்து போராடி ப்ராக்டிஸ் பண்ணி எந்த சீனியர் கிட்டேயுமே ஒரு ஒப்பீனியன் கேட்காம, சீனியர் கிட்ட ஒரு வழக்கை கொடுக்காம, நானே என்னுடைய சொந்த முயற்சியில ப்ராக்டிஸ் பண்ணி என்னுடைய ஓன் ஸ்ட்ராட்டஜில தான் எல்லா cross எக்ஸாமினேஷனும் இது வரைக்கும் எடுத்துட்டு இருக்கிறேன். இதே என்னுடைய முதல் வழக்குலையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விட்னஸையுமே வந்து cross examination பண்ணி அக்யூட்டல் தீர்ப்புமே நான் வாங்கி கொடுத்துருக்கேன். என்னென்ன கான்ட்ரடிக்ஷன் எடுத்துட்டு வரணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, எனக்கு இன்னைக்கு சுத்தமாக கொஞ்சம் உடம்பு முடியல, மாஸ்க் போட்டுட்டு தான் வந்து நீதிமன்றத்தில் வந்து போனேன். ஏன்னா இன்னைக்கு வந்து மெடிக்கல் விட்னஸ் வந்து cross பண்ணணும். இந்த மெடிக்கல் விட்னஸை சேம் டே cross பண்ண, சேம் டே சீஃப் எடுத்துட்டாங்கன்னா சேம் டே cross examination பண்ணணும். போன முறையே டிலே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த மெடிக்கல் ஆஃபீஸரை அனுப்பிட்டாங்க, அந்த எவிடன்ஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மறுபடியும் அவங்கள 311 பெட்டிஷன் போட்டு வர வைக்கிறதுக்குள்ள கிளைண்ட்டுமே ஒத்துக்க மாட்டாங்க. எதனால நீங்க அன்னைக்கு வந்திருக்கலாமே சார், டிலே ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம ரீசனுக்காக அந்த கிராஸை தள்ளி போடக்கூடாது அப்படின்றதுக்காக இன்னைக்கு நான் வந்து cross எக்ஸாமினேஷனுக்கு போயிட்டேன். மாஸ்க் போட்டுட்டு தான் வந்து என்னுடைய cross examination ஸ்டார்ட் பண்ண போனேன். அங்க இருந்த நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா, நீங்க மாஸ்கை கலட்டுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் மாஸ்க் போட்டுக்கிட்டே அவங்களுக்கு ஒரு பதில் கொடுத்துருந்தேன். அம்மா எனக்கு சுத்தமா உடம்பு முடியல, காஃப் அதிகமா இருக்கு, வைரல் இன்ஃபெக்ஷனும் பரவிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் அட்வைஸ் பண்ணாரு மாஸ்க் யூஸ் பண்ண சொல்லி. அந்த ரீசனுக்காக தான் நான் மாஸ்க் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க நீங்க மாஸ்க் போட்டு இது பண்ணுங்க சார், cross எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய கிராஸை நான் போல்டாகவும் கிளாரிட்டியாகவும் பர்ஃபெக்டாகவும் எடுத்து வச்சேன். என்டையர் கோர்ட்டுமே நம்மளுடைய கிராஸை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது இந்த கிராஸை பொறுத்த வரைக்கும் இந்த cross எடுத்தாங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கோர்ட்டில். எப்பயுமே எல்லாரும் நம்மளை உற்று பார்ப்பாங்க, என்ன கேட்குறாங்கன்னு நோட் பண்ணுவாங்க, சரியா கேட்குறோமா என்னன்ற விஷயங்களை. அதே மாதிரி நிறைய சீனியர் அட்வொகேட்ஸ் உட்காந்துருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தாங்க. நான் என்னுடைய ரெப்ரசன்டேஷனை கரெக்டாக கேட்டு டாக்டர்கிட்ட என்னென்ன கான்ட்ரடிக்ஷன் எடுத்துட்டு வரணுமோ எல்லாமே தெளிவாக எடுத்துட்டு வந்து பர்ஃபெக்டான ஒரு cross எக்ஸாமினேஷனை முடித்தேன். ஜட்ஜி கேட்குற எல்லா கேள்விக்குமே பதில் சொல்லி எதையுமே நீதிமன்ற நேரத்தை தாமதப்படுத்தாமல் விரைவாகவும் தெளிவாகவும் எனக்கு தேவையான என்னென்ன பதில்கள் வேணுமோ அந்த டாக்டர் அந்த ரிப்போர்ட்ல என்னென்ன மிஸ்டேக் பண்றாருன்ற விஷயங்களையும் முன்னெடுத்து வச்சு அவர் இதெல்லாம் பண்ணியிருக்க கூடாது, செஞ்சிருக்க கூடாதுன்ற விஷயங்களையுமே என்னுடைய கிராஸ்ல எடுத்து வச்சு என்னுடைய கிராஸை முடிச்சுட்டு நான் என்னுடைய மாஸ்கை ரிமூவ் பண்ணிட்டு நான் வெளியில வந்தப்ப அதே நீதிமன்றத்தில் இருந்த ஒரு சீனியர் வழக்கறிஞர் என் கையை பிடிச்சிட்டு, இன்ட்ரெஸ்டிங் cross தம்பி, நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணாரு. நான் அவர் பக்கத்துல உட்காந்து பேச ஆரம்பிச்சேன். சார், உங்களை மாதிரி ஒரு சீனியர் தான் என்னுடைய முதல் வழக்குல நான் cross எடுத்தப்ப என்னை அப்ரிஷியேட் பண்ணார். அந்த அப்ரிஷியேஷனை நான் எடுத்துக்கிட்டு தான் என்னுடைய அடுத்தடுத்த cross எக்ஸாமினேஷன்ற விஷயங்களை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன் சார். நான் என்ரோல்மெண்ட் முடிஞ்சு 1 மந்த்தில் தான் சார் என்னுடைய கிராஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன்னு அவர்கிட்ட சொல்லவும், அவர் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக என்கிட்ட ரொம்ப பேச ஆரம்பிச்சு, அவருடைய விஷயங்களையுமே கொஞ்சம் ஷேர் பண்ணி, அவர் ஒரு சில டிப்ஸு அதெல்லாம் வந்து கொடுத்து ரொம்ப இன்னைக்கு ஒரு நல்லபடியாக போச்சு. ஸோ நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம், நம்ம கரெக்டான ஒரு வழியில தான் போகிறோமா, நம்ம செய்யறது கரெக்டாக cross எடுக்கிறோம் அப்படின்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா, நம்மளை ஒருத்தவங்க நமக்கு மேலே இருக்க சீனியர் ஒருத்தவங்க பாராட்டுறப்ப தான் நமக்கு வந்து அதில் இருக்க விஷயங்கள் வந்து நம்ம கரெக்டாக போகிறோம் அப்படின்றது தெரியுது. இன்னைக்கு நான் இந்த வீடியோவை ஏன் பதிவிடுறேன்னா, இன்னைக்கு கிரிமினல் கேஸுக்கு வந்து இளம் வழக்கறிஞர்கள் வந்து ரொம்ப இந்த பெயில்லையும் ஒரு வாரண்ட் ரீகால் பண்றதுல இதுலயுமே இருந்துடுறாங்க. இந்த ட்ரையல் சைடு வந்து ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு சீனியர் கிட்ட போயிட்டு அவங்க தான் cross examination எடுத்து பண்றாங்க. அதுவும் இல்லாம ஒரு சில பேர் வந்து எழுதி எடுத்துட்டு வந்து அப்படியே ரீட் பண்ற மாதிரி ரீட் பண்றாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய தவிர்க்கணும். ஏன்னா நீங்க வந்து ஒரு கேஸ் எடுத்தீங்கன்னா அந்த கேஸை வந்து முழுமையா ரீட் பண்ணி இந்த cross எக்ஸாமினேஷன்ற ப்ரெசன்டேஷனை நல்லா கத்துக்கோங்க. உண்மையிலே வந்து இளம் வழக்கறிஞர்கள் நீங்க நல்லபடியா ஒரு cross எடுத்தீங்கன்னா உண்மையிலே நீதிமன்றத்துல நீதிபதியாலேயுமே அதே மாதிரி அங்க இருக்க சக வழக்கறிஞர்களாலும் நீங்க வந்து தனியா தெரிவிங்க. தனியா தெரிவிங்கன்றதுக்காக இந்த cross சொல்லல, உங்களுக்கு ஒரு அனுபவம் ஆகும். ஒரு வழக்கை எடுத்தீங்கன்னா அந்த வழக்கை வந்து முழுமையா நடத்துற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு பயிற்சி வந்து கண்டிப்பா உண்டாகும். தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. இப்ப பொது கிரிமினல் சட்டங்கள் எல்லாமே மாறினதுனால எல்லாருமே புதுசா தான் படிக்கிறோம். ஸோ சீனியர்ல இருந்து எல்லாருமே வந்து புதுசா தான் நம்ம சட்டத்தை படிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயங்களை மைண்ட்ல ஏத்திட்டு நீங்க படிக்க ஆரம்பிங்க, கத்துக்கோங்க ஒவ்வொரு விஷயங்களும். கிராஸ்ல என்னென்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு நான் தொடர்ந்து நம்ம அடிப்படை சட்டம் அறிவோம் சேனல்ல நான் எப்படி படிப்படியா கத்துக்கிட்டேன், நான் என்னென்ன விஷயங்கள்லாம் நான் பண்ணன்ற விஷயங்கள், நான் எதெல்லாம் பண்ணி இந்த கிராஸ்ல வந்து என்ன வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ட்டு, என்ன மாதிரி ஆரம்பத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம கெரியர்ல தெரியாம உள்ள வந்துட்டோமே, நமக்கு இந்த கேஸ்ல கிராஸுக்கு ஒருத்தரை போய் பார்க்க வேண்டியதா இருக்கு, சரியா யாரும் இது பண்ண மாட்றாங்க, சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வரும். ஏன்னா நானுமே வந்து ஸ்ட்ரகிள் ஆன உண்மையா நானும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஆரம்பத்துல. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் அதை மேனேஜ் பண்ணி எப்படி ஒரு கேஸ் இது பண்ணணுமோ ஸ்ட்ரக்சர் பண்ணி நடத்துற அளவுக்கு ட்ரெயின் ஆயிட்டேன். நான் ட்ரெயின் ஆன விஷயங்களை கண்டிப்பா உங்களுக்கு சொல்லுவேன், நீங்களும் பாருங்க. என்னை போல ஒரு வழக்கறிஞரா பதிவு செஞ்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த கெரியர்ல யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களுமே உதவும். எனக்கு சுத்தமா டைம் இல்லை. அதனால என்னுடைய வீடியோக்கள்லாம் வந்து கொஞ்சம் காலதாமதமாக தான் வரும். ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இந்த விஷயங்களையும் நம்ம பண்றோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம YouTubeல ரீச் ஆகுறதுக்காகலாம் இது கண்டிப்பா போடல. யாராவது ஒருத்தருக்கு ஒரு பப்ளிக்கா இருக்கட்டும், ஒரு வழக்கு நடத்துறவங்களுக்கா இருக்கட்டும், இல்லை என்னை போன்ற இளம் வழக்கறிஞர்களுக்கா இருக்கட்டும், கண்டிப்பா நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து உபயோகமா மட்டும்தான் போடுவேன். Thank you friends. அடுத்த வீடியோல பார்ப்போம்.